எல்லாருக்கும் வணக்கம். ஒரு பிராண்டுக்கு பேர் வைக்கிறதுனா சும்மா ஏதோ ஒரு பேரை தூக்கி வச்சிடுறது இல்ல. அது ஒரு பெரிய சீண்டுலக்க பயணம். உங்க பிராண்டோட கதைய சொல்ற, அதுக்கு ஒரு அடையாளமா மாறுற சரியான பேரை தேர்ந்தெடுக்கிறது எப்படின்னு இந்த பயணத்துல நம்ம முழுசா பார்க்கலாம்.
சரி, முதல்ல நாம ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். உங்க ப்ராடக்டோட பேரு உங்களுக்கு ஒரு சொத்தா இல்ல ஒரு பெரிய பாரமா? ஏன்னா ஒரு நல்ல பேரு உங்க பிசினஸை எங்கேயோ கொண்டு போகும். ஆனா ஒரு தவறான பேரு மொத்தமா அதை அதல பாதாளத்துல தள்ளிடும்.
வாங்க, நம்ம பயணத்தோட முதல் ஸ்டேஜுக்குள்ள போலாம். இங்க நாம வெளிய பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நமக்குள்ள பார்க்கணும். அதாவது உங்க பிராண்டோட ஆன்மா என்ன, அதோட மையம் என்னன்னு ஆழமா பார்க்க போறோம்.
அப்போ இந்த மைய அடையாளம், அதாவது கோர் ஐடென்டிட்டினா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா அதுதான் உங்க பிராண்டோட இதயம். நீங்க வைக்க போற பேரு உங்க பிராண்டோட மதிப்பும் அது சொல்ல வர கதையும் ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சிருக்கணும், பிரிக்கவே முடியாத அளவுக்கு. இந்த மைய அடையாளத்தை சரியா புரிஞ்சுக்க வாங்க இந்த மூணு கேள்விகளை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். முதல்ல, நீங்க யோசிக்கிற பேருக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான அர்த்தம் என்ன? ரெண்டாவது, அந்த அர்த்தம் உங்க பிராண்டோட கொள்கைகளோட எப்படி கரெக்டா செட் ஆகுது? கடைசியா, அந்த பேரு உங்க பிராண்டோட உண்மையான கதைய எந்த ஒரு போலித்தனமும் இல்லாம ரொம்ப இயல்பா சொல்லுதா? இதுக்கான பதில்கள் தான் சரியான பேரை நோக்கிய உங்க பயணத்துக்கு வழிகாட்டியா இருக்கும். சரி, உங்க பிராண்டோட அடையாளம் என்னன்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆனா ஒரு நல்ல பேரு உங்களை பத்தி மட்டும் பேசினா போதுமா? நிச்சயமா பத்தாது. அது உங்க கஸ்டமர்ஸ் மனசுல ஆழமா பதியணும், அவங்களோட கனெக்ட் ஆகணும். இது ரெண்டும் சேர்ந்தாதான் அது ஒரு சரியான பேரா இருக்க முடியும்.
மார்க்கெட்ல ஜெயிக்கணும்னா எந்த பேரா இருந்தாலும் சரி, இந்த மூணு முக்கியமான டெஸ்ட்டை பாஸ் பண்ணியே ஆகணும். ஒன்னு, தெளிவு சோதனை. அதாவது உங்க பேரு என்ன ப்ராடக்ட்னு தெளிவா சொல்லுதா? ரெண்டாவது, ஞாபகம் வச்சுக்க முடியுதான்னு பாக்குறது. மக்கள் இதை ஈஸியா ஞாபகம் வச்சுக்க முடியுமா, தப்பில்லாம சொல்ல முடியுமா? மூணாவது, அதிர்வு சோதனை. அதாவது இந்த பேரு உங்க டார்கெட் ஆடியன்ஸோட மனசை தொடுதா, அவங்களோட உணர்ச்சிகளோட கனெக்ட் ஆகுதா? இதுல பாஸ் ஆனாதான் அடுத்த கட்டத்துக்கே போக முடியும்.
சரி, பேப்பர்ல எல்லாம் சூப்பரா இருக்கு. ஆனா நிஜ உலகத்துல மார்க்கெட்ல உங்க பேரு தாக்கு பிடிக்குமா? இப்போ நாம செலக்ட் பண்ண பேரை சில கடுமையான நிஜமான சோதனைகளுக்கு உள்ளாக்க போறோம். சொல்லப்போனா இதுதான் உண்மையான சவால்.
இந்த டேபிள பாருங்க. இத வச்சு உங்க பேரு உங்க போட்டியாளர்கள் மத்தியில தனியா தெரியுமா, இல்ல அவங்க கூட்டத்துல காணாம போயிடுமான்னு ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கூட்டத்திலிருந்து தனியா நிக்கிறது தான் ஜெயிக்கிறதுக்கான முதல் படி, இல்லையா?
இங்க ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு, கவனிங்க. உங்க பேரை கேட்கறதுக்கு எவ்வளோ அழகா கிரியேட்டிவா இருந்தாலும் சரி, அதுக்கான domain name, social media handles, அப்புறம் ட்ரேட்மார்க் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலன்னா அந்த பேருக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல.
ஓகே, இப்போ நம்ம பயணத்தோட கடைசி ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இது முழுக்க முழுக்க எதிர்காலத்தை பத்தினது. அதாவது நீங்க தேர்ந்தெடுத்த பேரு நாளைக்கு உங்க பிசினஸ் வளரும்போது அது கூடவே சேர்ந்து வளருமா, இல்ல அதோட வளர்ச்சிக்கு ஒரு தடையா மாறிடுமான்னு பார்க்க போறோம்.
இந்த ரெண்டுத்தையும் பாருங்க, உங்களுக்கே வித்தியாசம் புரியும். ஒரு பக்கம் சென்னை வெப்சைட்ஸ் மாதிரி ஒரு குறுகிய பேரு. இது உங்களை சென்னையிலையும் வெப்சைட் வேலையிலையும் லாக் பண்ணிடும். இன்னொரு பக்கம் ஜெனித் டிஜிட்டல் மாதிரி ஒரு பரந்த பார்வை கொண்ட பேரு. இது நீங்க உலகம் பூரா என்ன பிசினஸ் பண்ணாலும் உங்களுக்கு பொருந்தும். அதனால குறுகிய கால யோசனையெல்லாம் விட்டுட்டு உங்க பிராண்டோட பெரிய நீண்ட கால பயணத்தை மனசுல வச்சு ஒரு பேரை தேர்ந்தெடுங்க.
இந்த கடைசி முடிவை நீங்க மட்டும் தனியா எடுக்கவே கூடாது. இந்த சார்ட்ல காட்டுற மாதிரி பல பேர்கிட்ட இருந்து ஃபீட்பேக் வாங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க வருங்கால கஸ்டமர்ஸ் என்ன நினைக்கிறாங்க, உங்க டீம் என்ன சொல்லுது, நீங்க மதிக்கிற ஆலோசகரோட கருத்து என்ன, எல்லாத்தையும் கேட்டு ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க.
சரி, நாம இப்போ இந்த முழு ப்ராசஸோட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். நாம செஞ்ச எல்லா ரிசர்ச்சையும் எல்லா டெஸ்டையும் ஒன்னா சேர்த்து ஒரே ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய நேரம் இது.
எந்த ஒரு பிராண்ட் பேரா இருந்தாலும் இதுதான் அதுக்கான ஃபைனல் டெஸ்ட். இந்த பேரு நம்ம ப்ராடக்டையோ சர்வீஸையும் உண்மையா பிரதிபலிக்குதா? நம்மளோட நீண்டகால வெற்றிக்கு இது ஒரு நல்ல அடித்தளமா இருக்குமா? இந்த கேள்விக்கு உங்க மனசுல இருந்து ஆமான்னு ஒரு பதில் வந்தா நீங்க சரியான பாதையில போறீங்கன்னு அர்த்தம். ஒரு வெற்றி பேரை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க.
சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு சரியான பேருங்கிறது வெறும் அடையாளம் மட்டும் இல்ல, அதுதான் உங்க பிராண்ட் சொல்ல போற ஒரு பெரிய கதையோட முதல் அத்தியாயம்.
ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க பேரு தான் உங்க வாடிக்கையாளர்களுக்கு நீங்க கொடுக்கிற முதல் வாக்குறுதி. அப்போ உங்க வாக்குறுதி என்னவா இருக்க போகுது?